அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மத் இப்னு அப்துல்லா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வ அத்பாஇஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். அம்மா பாத். மேலான என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அன்பு நிறைந்த வாசகர்களே, நெஞ்சங்களே, இன்று நான் முக்கியமான ஒரு விடயத்தை பேசலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இந்த காணொளியை பார்க்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் இந்த காணொளியை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையோ, முதலில் இந்த காணொளியை பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த காணொளியை பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நிறைய விஷயங்கள், நல்ல பல விஷயங்கள் உங்களை வந்தடையும் என்பதற்காக வேண்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அடுத்து லைக் பண்ணக்கூடியவர்கள் லைக் பண்ணிக்கொள்ளுங்கள், ஷேர் பண்ணக்கூடியவர் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். அடுத்தது உங்களுக்கு தெரியும், நான் இலங்கை நாட்டில் அல்ல, நான் வேலை நிமித்தமாக மலேசியா நாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட சுமார் பதினாலு அவர் டியூட்டி, பதினாலு அவர் டியூட்டி. காலையில் ஆறு மணிக்கு போனால் இரவு எட்டு மணிக்கு தான் வருவது. எட்டு மணிலேருந்து பத்து மணி வரை தான் ரெண்டு ஹவர் தான் டைம் இருக்குது தூங்குறதுக்கு. அடுத்தது மற்ற மற்ற விஷயங்களை செஞ்சு கொள்கிறதுக்கு எல்லாம் ரெண்டு ஹவர் தான் டைம் இருக்குது. பத்து மணிக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் தூங்கிறோம், என்ன அடுத்த அன்றைக்கு வேலைக்கு போகணும் என்பதற்காக வேண்டி. அதனால் என்னுடைய வீடியோக்களை எடிட் பண்ணி போடுவதற்கு கூட எனக்கு நேரம் இல்லை. என்னுடைய வீடியோக்களை நான் அப்படியே எடுத்து அப்லோட் பண்ணி போடுறேன். இன்ஷா அல்லாஹ் ஸ்ரீலங்காக்கு நாட்டுக்கு போன போனதுக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம், நல்ல முறையில் தரமான முறையில் வீடியோக்களை செஞ்சு போடுறதுக்கு. நான் இதுவும் பெரிய தியாகத்துக்கு மத்தியில் தான் இந்த விஷயம் இந்த வீடியோக்களையும் போடுறது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இன்ஷா அல்லாஹ் பண்ணிக்கொள்ளுங்க. நல்ல பல விடயங்கள் உங்களை வந்தடையும். அன்புக்குரிய சகோதரிகளே, உங்களுக்கு தெரியும் எங்களுடைய நாட்டில் முக்கியமான, அதாவது எங்களுடைய ஒரு சகோதரருடைய பேர் பொதுவாக எல்லோருக்கும் தெரியும். அதாவது show me the view என்று சொன்னால், sahmee saheed என்று சொன்னால் எல்லோருக்கும் தெரியும். உண்மையிலே அவர் ஒரு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வயது கொண்ட இளம் ஒரு சகோதரர், இளம் ஒரு வாலிபர். அவர் பேருவலையை பிறப்பிடமாக கொண்டவர். மாஷா அல்லாஹ் பேருவலையிலிருந்து தொடர்ந்து இன்று ஐம்பது நாட்களுக்கும் அதிகமாக அவருடைய நடைபவனியை மேற்கொண்டு வருகின்றார். அவர் ஓரிரு நாட்கள் அல்ல, கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்கள் ரெண்டு மாதங்கள் முழு இலங்கையை நடந்து சுற்றி நடந்து போவதென்று சொன்னால், நடைபவனியில் போவதென்றால் மிகவும் ஒரு இம்பாசிபிளான ஒரு விடயம் என்று தான் சொல்ல வேண்டும்.
அவர் ஒரு மார்க்கப்பட்டுள்ள ஒரு வாலிபர். நான் அவருடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். அவர் ஒரு மார்க்கப்பட்டுள்ள ஒரு வாலிபர். தண்ணீர் குடிக்கும் பொழுது கூட குந்தி குடிக்கின்றார், உட்கார்ந்து குடிக்கின்றார். அதே போன்று அடிக்கடி மாஷால் நல்ல வார்த்தைகளை பேசிக்கொள்கின்றார், அடிக்கடி நல்ல வார்த்தைகளை பேசுகின்றார். ஒரு இஸ்லாமிய பற்றுள்ள ஒரு வாலிபர். ஏதோ அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கலாம். நாங்கள் நாம் இலங்கையை சுற்றி வலம் வர வேண்டும், நடந்து வலம் வர வலம் வர வேண்டும் என்று அவருக்கு ஒரு ஐடியா ஒன்று இருந்து மாஷால்லா அந்த ஆசையை நிறைவேற்றிருக்கின்றார். இதன் மூலமாக பல நன்மைகள் இலங்கை நாட்டுக்கு நடைபெறலாம். இவரின் மூலமாக பல நன்மைகள் எங்களுடைய நாட்டுக்கு நடைபெறலாம், உண்மைதான். ஆனால் எங்களுடைய சகோதரர்களை பார்க்கின்றோம், அதிகமானவர்கள் பொறாமையின் காரணமாக என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் இவருக்கு உற்சாகம், நாங்கள் இவரை ஒரு என்கரேஜ் பண்ண வேண்டும். இப்படிப்பட்டவர்களை நாங்கள் உற்சாகப்படுத்த வேண்டும். உற்சாகப்படுத்துவதற்கு பதிலாக மிகவும் மோசமான பேட் கமெண்ட்ஸ்களை இடுகின்றார்கள், பதிவேற்றம் செய்கின்றார்கள். இவ்வாறான பதிவேற்றங்களை ஒவ்வொருவரும் தவிர்க்க வேண்டும். இவர் செய்த ஒரு வேலை ஒரு நல்ல வேலை. இவருக்கு அந்த டேலண்ட் இருக்கின்றது, முழு இலங்கை நடந்து செல்வதற்குரிய டேலண்ட் இருக்கின்றது, சக்தி இருக்கின்றது. அதனால் முழு இலங்கையும் நடைபவனியில் சுற்றி திரி சுற்றி வருகின்றார். இது ஒரு அதாவது இது ஒரு டேலண்ட் என்று தான் சொல்லணும். இவருக்கு உற்சாகம் கொடுக்கணும் ஒழிய இவரை கேவலமான வார்த்தைகளை கொண்டோ மோசமான வார்த்தைகளை கொண்டோ நாங்கள் அவரை தூசிக்கக்கூடாது. இப்படியானவர்களுக்கு நாங்கள் உரமூட்ட வேண்டும், இவர்களை நாங்கள் வளர்க்க வேண்டும். எங்களுடைய ஊர்கள், எங்களுடைய சக சகோதரர்கள், எங்களுடைய எல்லோரும் என்ன என்ன செய்ய வேண்டும்? இப்படியான எங்களுடைய எல்லா கிராமங்களையும் இருப்பார்கள். இவ்வாறானவர்களை இனங்கண்டு நாங்கள் அவர்களுக்கு உரமூட்ட வேண்டும், அவர்களுக்கு உற்சாகப்படுத்த வேண்டும். மாறாக அவர்களுக்கு உற்சா அவர்களை உற்சாகப்படுத்தாமல் அவர்களை நாங்கள் பேட் கமெண்ட் எழுதி அவர்களை அப்படியே கீழே போடுவது அல்ல. இது ஒரு மனிதனுடைய தன்மை அல்ல. அதனால் இவர் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு சாதனை என்று தான் சொல்ல வேண்டும். இது ஒரு லேசான சாதனை அல்ல. என்னை பொறுத்தவரையில் ஒரு கிலோமீட்டர் கூட நடக்க முடியாது. அதே போன்றுதான் எல்லாராலும் ஒரு பத்து கிலோமீட்டர் எங்களால் நடக்க முடியுமா? முடியாது. ஆனால் அவர் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் என்று சொன்னால் எவ்வளோ அதிகமான ஒரு தூரம், முழு இலங்கையும் சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் முடியவில்லை. அவருடைய காலை பார்த்தால் எவ்வளோ பரிதாபம். அவர் அவர் ஒரு ஏழை குடும்பத்தில் ஒரு பிறந் பிறந்த ஒருவர்.
அதனால் அவர் மனதில் நியத்து மனதில் யோசிச்சிருப்பார், எனக்கு இந்த டேலண்ட் இருக்குது, இந்த டேலண்டை நிறைவேற்றினால் எனக்கு நல்ல பல விடயங்கள் கிடைக்கலாம், நன்மையான விடயங்கள் கிடைக்கலாம் என்று மனதில் நியத்து வைத்திருப்பார். அதனால் என்ன செய்திரு என்ன செய்கின்றார், அவர் முழு இலங்கையும் சுற்றி வருகின்றார். இதை நாங்கள் பாராட்ட வேண்டும், இதை நாங்கள் welcome பண்ண வேண்டும், இவரை நாங்கள் ஆதரிக்க வேண்டும், இது போன்றவர்களை நாங்கள் உற்சாகப்படுத்த வேண்டும். இது போன்றவர் இவரை இவர் போன்றவர்களை நாங்கள் அடையாளம் கண்டு அவர்களுக்கு ஆசை ஆர்வத்தை ஊட்ட வேண்டும். அதுதான் நாங்கள் செய்யக்கூடிய கடமை. அதுவல்லாமல் அவருக்கு மோசமான கமெண்டுகளை இடுவது, மோசமான வார்த்தைகளை எழுதுவது முகப்புத்தகங்களில், இதுவெல்லாம் ஒரு ஆரோக்கியமான ஒரு செயல் அல்ல. இதெல்லாம் ஒரு மனிதனை பொறுத்தவரையில் ஆரோக்கியம் இல்லை என்று தான் நான் சொல்ல வேண்டும். இவரை அடையாளம் காண வேண்டும். இவரை அடையாளம் கண்டு நாட்டில் உள்ள ஜனாதிபதி, நாட்டில் உள்ள அமைச்சர்மாறு, நாட்டில் உள்ள மந்திரிமாறு, அந்த களுத்துறையைச் சேர்ந்த மூன்று முஸ்லீம் மந்திரிமார் இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன். அலி சப்ரி அவர்கள், கௌரவ அலி சப்ரி அவர்கள், அதே போன்று இம்தியாஸ் பாக்கி கௌரவ இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் அவர்கள், அதே போன்று இன்னும் ஒருவர் இருக்கின்றார். இந்த மூன்று பேரும் அந்த களுத்துறை மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்பட பாராளுமன்றத்தை பிரதிநிதித்தக்கூடிய முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள். இவரை இவரை இவர்கள் சென்று அவரை அடையாளம் காண வேண்டும். இவருக்கு என்ன தேவைகள் இருக்கின்றது, இவருக்கு என்ன குறைபாடுகள் இருக்கின்றது, அந்த குறைபாடுகளை அந்த தேவைகளை நிவர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். அவருடைய சில தினங்களுக்கு முன்னாலே உள்ள ஒரு வீடியோவை நான் பார்த்தேன். அவருடைய சகோதரியுடைய வீட்டில் தான் பலகையால் ஒரு ரூமை அமைத்து அந்த வீட்டிலே தான் இருக்கின்றார். அப்படி என்றால் இவர் ஒரு வறுமை குடும்பத்தில் பிறந்த ஒருவர் என்று தான் சொல்ல வேண்டும். எனவே நாங்கள் அடையாளம் காண வேண்டும். வசதி படைத்தவர்கள் இருக்கின்றார்கள். வசதி படைத்தவர்கள் அவரை சென்று அவருக்கு தேவையான விடயங்களை செய்து கொடுப்பதுதான் எங்களுடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே මගේ හිත ආදරය සහෝදරවරුනි, අපේ රටේ මාස දෙකක් තිස්සේ sahmee කියන තරුණ වයස විසිපහ කොල්ලෙක් ඇවිදිනවා. ඔහු ලංකාවේ බේරුවල ඉපදිච්ච කොල්ලෙක්. අපි සාමාන්‍ය ජනතාව විදියට හැමෝ හැමෝගෙම දක්ෂතා පෙන්වන්න උනන්දු කළ යුතුයි. බොහෝ බොහෝ දුප්පත් සිසුන්ට තමා දක්ෂතා ප්‍රකාශ කිරීමට සහ ඔවුන්ගේ කුසලතා රඳවා ගැනීමට නොහැකි වේ. අපේ රජය දක්ෂ පුද්ගලිකයන් හඳුනාගෙන ඔවුන්ගේ දක්ෂතා පුහුණු කා ගෝලීය තලයේ බබලන්න නම් ඔවුන් අපේ රටට අභිමානයක් ගෙන දේ ගෙන දේවි. මෙම ජයග්‍රහණය ගැනීමෙන් පසු මුස්ලිම්, බෞද්ධ සහ දෙමළ සියලු දෙනාම ඔහුව මහත් හරසරින් උණුසුමින් පිළිගත්තා. සහ්මි සහීඩ් දුප්පත් පවුලක උපන් ඔහු ඔහුට ජීවත් වීමට නිසි නිවසක් පවා නොතිබුණි. Uh, dear brothers and sisters, a young twenty-five years old boy, his name Sahmee Saheed. Show me the view. Everyone know this name, popular name. Uh, show me the view. Has been walking over fifty days around Sri Lanka. He is from Beruwala in Sri Lanka. Really, this is a delightful and exemplary work. It's an impossible project, but he approached to achieving his goal. Some working is not a casual affair. Someone writing bad, very bad comments and good comments. Those who upload bad comments, they are jealous, in my opinion. Not only Muslim, Hindu and Buddhist also has been welcoming everywhere in the island. God has given all of us some talent. Sahmee, through his talents, by his working, the government should end a list of achievement in the record books. He has gi- he has given message through his working to the whole world that there, that there is no any problem, uh, terrorism, violence, regionalism in our country of Sri Lanka. All people can visit without any fear. This is the message he gave all the world country people. Excellence President, Honorable Opposition Leader, Honorable Parliament members, it's your duty to honor him for achievement. அன்புக்குரியவர்களே, அவரை கண்ணியப்படுத்த வேண்டும், அவரை நாங்கள் welcome பண்ண வேண்டும், அவரை நாங்கள் உற்சாகம் கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்கள் எங்களுடைய கிராமத்தில் இருந்தாலும் நாங்கள் அவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு எம்மாலான என்ன முயற்சிகளை கொடுக்க முடியுமோ அந்த உற்சாகங்களை கொடுத்து அவர்களை நாங்கள் முன்னுக்கு வரவழைப்பதுதான், முன்னுக்கு அனுப்புவதுதான் அடுத்தவருடைய தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே சஹ்மி ஷஹீத் அவர்களுக்கு எல்லா விதமான விடயங்களையும் அரசாங்கம் மூலமாகவோ தனவந்தர்கள் மூலமாகவோ செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த வீடியோவுடைய நோக்கம். எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் அனைவர்களும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.